வீரமுனையில் தொடர் படுகொலைகளாக 6 படுகொலைகள் தொடர்ந்து நடந்திருக்கின்றது. 400க்கும் மேற்பட்ட மக்கள் வகை தொகை இல்லாமல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனையை மறக்க சொல்கின்றார் கோத்தபாய ராஜபக்ஷ. மண்ணை தோண்டி பாருங்கள் என்று சொல்றார் விமல் வீரவங்ச. அடுத்தவர் சொல்றார் சோறும் தண்ணியும் தான் அவர்களுடைய பிரச்சனை என்று. எப்படி படுகொலைகள் நடந்தது, யார் அந்த படுகொலை செய்தார்கள், அது எவ்வாறு மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை சில ஆவண ரீதியாக தமிழர்கள் முஸ்லிம்களுக்கு இடையில் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய விதத்தில் பல உபாயங்களை செய்கின்றார்கள். அந்த உபாயங்களில் இவர்கள் விழுந்து விடுகின்றார்கள். அதன் விளைவுதான் இந்த அழிவு. 1947 சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இந்த தமிழர்களை அந்நியப்படுத்த வேண்டும் அல்லது அவர்களை களைந்தெடுக்க வேண்டும் அல்லது இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்ற இந்த வீரமுனை மக்களின் சிறப்பு என்னவென்றால், அவர்கள் சொன்னது போன்ற விழவிழ எழுவோம் என்பது போன்று எங்களை அழித்தாலும் நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த கிராமத்தை விட்டு அகல மாட்டோம் என்ற படுகொலை என்பது பேரினவாதத்தின் ஒரு விடுகதை அல்லது சாதாரண நிகழ்வாகத்தான் நிகழ்ந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்லுகின்ற போது நான் ஒரு புத்தகத்தை முழுமையாக வாசித்து முடித்தேன். கிழக்கில் சிவந்த சுவடுகள் என்ற ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. இரா துரைரட்னம் அவர்கள் எழுதியிருந்தார். அதில் அம்பாறை பகுதிகளில் நடைபெற்ற படுகொலைகளை பற்றி ஒரு ஆவணப்படுத்தி இருக்கின்றார். எப்படி படுகொலைகள் நடந்தது, யார் அந்த படுகொலை செய்தார்கள், அது எவ்வாறு மூடி மறைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை சில ஆவண ரீதியாக அதில் பதிவு செய்திருந்தார். அந்த புத்தகத்தை நான் முழுமையாக வாசித்து முடித்தேன் என்றால் பல தகவல்களை பெறக்கூடியதாக இருந்தது. அந்த வகையில் தான் இந்த அம்பாறை மாவட்டம் இந்த 90க்கு பிற்பட்ட காலத்தில் எவ்வளவு மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது, எவ்வளவு படுகொலைகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதை இங்கு பேசியவர்கள் மிகவும் உணர்வு பூர்வமாகவும் அர்த்தபுஷ்டியாகவும் குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக அந்த காலத்தில் தம்மை பாதுகாத்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரன் மீது அவர்கள் காட்டிய நன்றிகளையும் நாங்கள் ஏற்கனவே அறிந்திருந்தோம், இப்போதும் அறிந்திருக்கின்றோம். உண்மையில் அது ஒரு பாராட்டத்தக்க விடயம் என்பதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். உண்மையில் சொல்லப்போனால் இந்த இனவாத சக்தி இந்த நாட்டை ஆட்சி செய்தது பேரினவாத சக்தி. 1947 சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவே இந்த தமிழர்களை அந்நியப்படுத்த வேண்டும் அல்லது அவர்களை களைந்தெடுக்க வேண்டும் அல்லது இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சி நிரல் அவர்களிடம் காணப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் உண்மையில் இந்த வீரமுனையில் தொடர் படுகொலைகளாக 6 படுகொலைகள் தொடர்ந்து நடந்திருக்கின்றது. 400க்கும் மேற்பட்ட மக்கள் வகை தொகை இல்லாமல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். நான் வகை என்று சொல்வது குழந்தைகள், அல்லது பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள் என்ற பேதம் இல்லாமல் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் இதனை இனப்படுகொலை என்று சொல்லலாம். இளைஞர்களை கொன்றால் சொல்வார்கள் அவர்கள் பயங்கரவாதிகள் என்று, அவர்களுக்கு ஏதோ சாயம் பூசி விடுவார்கள். ஆனால் குழந்தைகள், கர்ப்பிணிகள், பெண்கள் என்றெல்லாம் படுகொலை செய்கின்ற போதுதான் அது குடும்பத்தோடு படுகொலை செய்கின்ற அந்த செயற்பாடுகளும் நடந்திருக்கின்றன. இவற்றை இனப்படுகொலை என்றுதான் சொல்ல வேண்டும். அதேவேளை இந்த இனப்படுகொலை விடயத்தில் இன்னும் ஒரு அம்சம் இருக்கிறது என்னவென்றால், தமிழர்களை நினைவுபடுத்துகின்ற, ஆதாரப்படுத்துகின்ற அந்த கலாசார நிலையங்களை அழிப்பது, கோவில்களை அழிப்பது, அடுத்ததாக அவர்களுடைய மரபுகளை பேணக்கூடிய கல்வெட்டுகளை அழிப்பது, இதுவும் ஒரு இனப்படுகொலையின் இன்னும் ஒரு வடிவம். இதையும் விட நினைவு தூபிகளை அழிப்பது, எங்களுடைய தமிழ் அரசர்களின் அந்த ராஜதானிகள் அல்லது அவர்களுடைய உருவச்சிலைகளை அழிப்பது, இதுவும் ஒரு இனப்படுகொலையின் ஒரு அடையாளம். அதையும் விட நினைவேந்த கூடாது என்று, நினைவில் கூட நாங்கள் நினைத்து பார்க்க கூடாது என்று அதனையும் அழித்து விடுவது, இவற்றையெல்லாம் சேர்த்து தான் சொல்றார்கள் கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்று. இனத்தை அழிப்பது. உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருந்த தெற்காசியாவில் வரலாற்று பொக்கிசம் என்று கூறப்படுகின்ற எங்களுடைய வரலாறுகளை அங்கே எடுத்து கூறக்கூடிய ஆவண காப்பகமாக இருந்த யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. இதுவும் ஒரு இனப்படுகொலையின் ஒரு வடிவம். எங்களுடைய இனம் இருக்கக்கூடாது, எங்களுடைய கலாசார படிமங்கள் இருக்கக்கூடாது, அதே போன்று எங்களுடைய நினைவு சின்னங்கள் இருக்கக்கூடாது, நாங்கள் நினைவேந்த கூடாது, அடுத்ததாக எங்களுடைய வரலாற்று நூல்கள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் அழிப்பதைத்தான் ஒரு கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்று சொல்லலாம். இதனை சிலர் இனப்படுகொலை என்று சொல்ல முடியாமல் திக்கு தடுமாறுகின்றவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் என்னை பொறுத்த மட்டில் திட்டமிட்டு ஒரு சில கிராமங்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு எடுக்கப்பட்ட முயற்சியின் உண்மையான மூலோபாயத்தை பார்த்தால் வீரமுனை என்கின்ற கிராமத்திலிருந்து தமிழர்கள் அழிக்கப்பட வேண்டும் அல்லது வெளியேற்றப்பட வேண்டும், இந்த கிராமம் கைப்பற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த செயல்பாடுகள் நடந்திருப்பதாக உணர முடிகின்றது. ஆனால் அப்படியான ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாது, அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் செயல்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரின் அந்த செயல்பாட்டை உண்மையில் இந்த மக்கள் தங்களது மனதில் ஏந்தி இருக்கின்றார்கள். ஆகவே அவ்வாறு ஒரு நிலைப்பாடு இல்லாமல் இருந்தால் சில வேளைகளில் இந்த மக்கள் இங்கு வாழ முடியாது என்ற அடிப்படையில் எனக்கு தெரியும், வீரமுனையைச் சேர்ந்த தயானந்தன் மட்டக்களப்பில் இருக்கின்றார், தங்கவேல் என்ற ஒருவர் மட்டக்களப்பில் இருக்கின்றார். இந்த திருப்பெருந்துறையில் அதிகமான வீரமுனையைச் சேர்ந்தவர்கள் குடியேறி இருக்கின்றார்கள், பலரை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். ஆனால் இந்த வீரமுனை மக்களின் சிறப்பு என்னவென்றால், அவர்கள் சொன்னது போன்ற விழவிழ எழுவோம் என்பது போன்று எங்களை அழித்தாலும் நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த கிராமத்தை விட்டு அகல மாட்டோம் என்ற மன உறுதியோடு அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதுதான் இன்றைக்கு வீரமுனை கிராமத்தில் நாங்கள் இந்த இடத்தில் ஒன்று கூடக்கூடியதாகவும் பேசக்கூடியதாகவும் கருத்துக்களை பரிமாறக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆகவே எங்களது பல கிராமங்கள் பறிபோயிருக்கின்றன. இதில் ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், பேரினவாதம் என்ன செய்கின்றது என்றால் பிரித்தாள நினைக்கின்றது. தமிழ் பேசுகின்ற ரெண்டு சமூகத்தை பிரித்தாள வேண்டும். அதாவது தமிழர்கள் முஸ்லிம்கள் ஒன்றாக இருக்கக்கூடாது, அவர்கள் தங்களுக்குள் அடிபட்டுக் கொண்டிருக்க வேண்டும், தங்களுக்குள் கொலைகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் பேரினவாதம் நினைக்கின்றது சிங்கள பேரினவாதம். அந்த பேரினவாதம் என்ன செய்தென்றால் தங்களுடைய உளவு பிரிவை பயன்படுத்தி பலவிதமான சீண்டல்களை செய்கின்றது. தமிழர்கள் முஸ்லிம்களுக்கு இடையில் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய விதத்தில் பல உபாயங்களை செய்கின்றார்கள். அந்த உபாயங்களில் இவர்கள் விழுந்து விடுகின்றார்கள். அதன் விளைவுதான் இந்த அழிவு. காந்தன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது சொல்லியிருந்தார். இப்போது காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தை பொறுத்தமட்டில் காணாமல் ஆக்கப்பட்ட அந்த சங்கத்தினர் உறுதியாக தங்களுடைய செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றார்கள். அதனை உடைத்து விட வேண்டும், சிதைத்து விட வேண்டும் என்ற அடிப்படையில் முன்னெடுக்கின்ற அந்த தாய்மார்கள் அல்லது காணாமல் ஆக்கப்பட்ட அந்த சங்கத்திற்கு தலைமை தாங்குகின்றவர்கள் மத்தியில் அவர்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து நிறைய காசு கொட்டுப்படுகின்றது. அந்த காசை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இந்த போராட்டம் செய்கின்றார்கள் என்று இந்த நாரதர் முடிச்சு போடுவது, நாரதர் கலகம் நன்மையாக முடியும், ஆனால் சகுனியின் செயல்பாடுகள் தான் தீமையாக முடியும். ஆகவே இந்த காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தை கூட நொறுக்கிவிட்டால் அவர்களுடைய இன்றைக்கு சர்வதேசத்தின் கதவுகளை தட்டுகின்ற குரலாக இருக்கின்ற ஒரு குரல் இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களது குரல், அதனையும் சிதைத்து விட வேண்டும். இந்த சிவில் செயல்பாட்டாளர்களை ஒரு வகையில் பின்தொடர்ந்து உளவு பிரிவினர் பின்தொடர்ந்து அவர்களுக்கு பலவிதமான குற்றச்சாட்டுகளை போட்டு அவர்களையும் மௌனிக்க செய்ய வேண்டும். ஆகவே ஒட்டுமொத்தத்தில் தமிழர்கள் தங்களுடைய இன அழிப்பு சம்பந்தமாக எடுக்கின்ற நடவடிக்கைகளை எல்லாவற்றையும் ஊமையாக்க வேண்டும், அதனை அப்படியே கைவிட வேண்டும். ஒரு தடவை காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனைகளை மறந்து விடுங்கள் என்று கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் சொன்னார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களை மண்ணை தோண்டி பாருங்கள் என்று விமல் வீரவங்ச அவர்கள் குறிப்பிட்டார். தமிழர்களின் பிரச்சனை சோறும் தண்ணியும் தான் என்று மஹிந்தானந்த அலுத்கமகே அவர்கள் குறிப்பிட்டார். ஆகவே நாங்கள் பெருமதியான எமது உறவுகளை இழந்து நாங்கள் துடித்து தேடிக்கொண்டிருக்கின்ற வேளையில் அவர்கள் சொல்லுகின்றார்கள் காணாமல் ஆக்கப்பட்ட பிரச்சனையை மறக்க சொல்லுகின்றார் கோத்தபாய ராஜபக்ச. மண்ணை தோண்டி பாருங்கள் என்று சொல்றார் விமல் வீரவங்ச. அடுத்தவர் சொல்றார் சோறும் தண்ணியும் தான் அவர்களுடைய பிரச்சனை என்று. அப்படி பார்க்க போனால் தெரிகின்றது எங்களுடைய இழப்புகள், எங்களுடைய அழிப்புகள், எங்களுடைய துயரங்கள் அவர்களுடைய மனதில் சிறிதளவும் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை. அவர்கள் எங்களை ஒன்றாக வாழ்வோம் என்கிறார்கள், ஒற்றுமையாக இருப்போம் என்கின்றார்கள், ஒரு தாய் மக்கள் என்று சொல்லுகின்றார்கள். அது அனைத்தும் உதட்டளவில் பேசுகின்ற பேச்சுகளாக இருக்கின்றன ஒழிய உள்ளத்தில் இருந்து வருகின்ற பேச்சுகளாக இருக்கவில்லை.
ஆகவே நாங்கள் இந்த சந்தர்ப்பங்களில் சில விடயங்களை ஆவணப்படுத்தல் என்பது மிகவும் அவசியமானது. யார் யார் கடத்தப்பட்டார்கள், யார் யார் காணாமல் ஆக்கப்பட்டார்கள், யார் யார் கொல்லப்பட்டார்கள், எவ்வாறு கொல்லப்பட்டார்கள் என்ற விடயத்தை நாங்கள் ஆவணப்படுத்த வேண்டும். இப்போது ஒரு ஆசிரியர் பேசுகின்ற போது சொன்னார், நான் நினைக்கிறேன் பிரதி கல்வி பணிப்பாளரும் பேசுகின்ற போது சொன்னார், உண்மையில் பல விடயங்களை நாங்கள் ஆவணப்படுத்தி அவற்றை எடுத்தால் தான் அது சாட்சியமாக எதிர்காலத்தில் இருக்கும். ஆகவே இப்படியான நினைவுகளை மறக்காமல் அனுஷ்டிப்பது அல்லது நினைவேந்துவது என்பது மிக முக்கியமான விடயம். கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டும். அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும். ஒரு விடயம் சொன்னார், இந்த கோவில் சம்பந்தமான கும்பாபிஷேக ஒரு நூல் வெளியீட்டில் பல விடயங்கள் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இயன்ற வரைக்கும் இந்த ஆவணப்படுத்தல்களை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களுக்கு விழிப்பூட்ட வேண்டும். பல இளைஞர்கள், பல யுவதிகள் இந்த விடயங்களை மறந்து விடுகின்றார்கள். ஆகவே எங்களுடைய கடந்த கால துயரங்கள் என்பது நான் பிறந்ததிலிருந்து இப்போது வரை இந்த மட்டக்களப்பிலும் பல மண்ணிலும் வாழ்ந்திருக்கின்றேன். ஆகவே அந்த காலத்தில் நடைபெற்ற ஒவ்வொரு விடயமும் நாங்கள் பாடசாலையை விட்டு வெளியேறுகின்ற போது யுத்தம் ஆரம்பித்து விட்டது. அந்த யுத்தத்தின் போது ஒவ்வொரு ஜே.ஆர். ஜெயவர்தனாட கட்டம் எப்படி இருந்தது, பிரேமதாஸ் அவருடைய கட்டம் எப்படி இருந்தது, டிங்கிரி பண்டா விஜயதுங்க அவர்களுடைய காலம் எப்படி இருந்தது, சந்திரிகாட காலம் எப்படி இருந்தது, அடுத்ததாக மஹிந்த ராஜபக்ச, அடுத்ததாக மைத்ரிபால சிறிசேன, கோத்தபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க இவர்களுடைய ஆட்சி காலத்தில் எப்படி எப்படியெல்லாம் நுட்பங்களாக படுகொலைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவை மூன்று விடயங்களை சொல்லியிருக்கின்றது. ஒன்று, பொறுப்பு கூறுதல் சம்பந்தமாக நீங்கள் இங்கு நடைபெற்ற அனைத்திற்கும் பொறுப்பு கூற வேண்டும். இரண்டாவது, மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளியில் கொண்டு வர வேண்டும். மூன்றாவது, பரிகார நீதி வழங்கப்பட வேண்டும். நான்காவது, மீண்டும் நிகழாமல் இருப்பதற்குரிய ஒரு அரசியல் தீர்வை காண வேண்டும். இந்த விடயத்தில் 16 ஆண்டுகள் கடந்தும் கூட இந்த அரசாங்கம் ஒரு அங்குலம் கூட முன்னேறவில்லை. அவர்கள் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக எங்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம் தீர்க்கலாம் என்று சொல்கின்றார்கள். காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் காசை கொடுத்து அவர்களுடைய கோவைகளை மூடிவிட பார்க்கின்றார்கள். சாதாரணமாக ஒரு மாடு வாங்குவதற்கு கூட நாங்கள் 2 லட்சத்துக்கு அதிகமான பணத்தை செலவு செய்ய வேண்டும். எங்களுடைய மனிதர்கள் இழந்த மனிதர்களின் பெறுமதியை 2 லட்சத்தோடு முடித்துவிட பார்க்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு எங்களுடைய துயர கதைகளை 2 லட்சம் ரூபாயை கொடுத்து ஒரு கோவைக்குள் மூடி மறைக்க பார்க்கின்றார்கள். ஆகவே நாங்கள் உணர்வுள்ள தமிழர்கள், நாங்கள் பாதிக்கப்பட்ட தமிழர்கள், அகதிகளாக்கப்பட்ட தமிழர்கள், அழிக்கப்பட்ட தமிழர்கள், நாங்கள் இரத்த கண்ணீர் வடிக்கின்ற தமிழர்கள். ஆகவே இப்படியான நிகழ்வுகள் என்பது உண்மையில் நான் தியாகராஜ அண்ணன் அவர்களை பாராட்டுறேன். கட்டாயம் வர வேண்டும் என்று அடிக்கடி எடுப்பார். சில வேளைகளில் நான் தவறிவிட்டாலும் கூட அவர் மீண்டும் எடுத்துக் கொண்டிருப்பார். ஏனென்றால் இந்த விடயங்கள் மறக்கப்படாமல் அம்பலத்துக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற விடயம் முக்கியமாக இருக்கின்றது. ஆகவே எமது சுந்தரமாக இருக்க வேண்டிய இந்த நாட்டை சுடுகாடாக மாற்றியிருக்கின்றார்கள், புதைகுழிகள் உள்ள மயானமாக மாற்றியிருக்கின்றார்கள். வேட்டைகள் முடியவில்லை, மனித வேட்டைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. உங்களுக்கு தெரிய வேண்டும், அங்கு முத்தையன்கட்டு என்ற பகுதியில் ஒரு கபில்ராஜ் என்று சொல்லப்படுகின்ற 32 வயது இளைஞன் கொல்லப்பட்டிருக்கின்றார். இராணுவ முகாமுக்கு அழைக்கப்பட்டு ஆறுவரை தகரம் தரப்போகின்றோம், நாங்கள் தகரம் கலட்டுகின்றோம், தகரம் தரப்போகின்றோம் என்று அழைத்து அவர்களை இரும்பு கம்பிகளால் தாக்கிய போது ஓடியவர்கள் தப்ப அவர் கபில்ராஜ் என்பவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஆகவே யுத்தம் முடிந்து 16 ஆண்டுகள் கடந்தாலும் இந்த தமிழின வேட்டை என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. வேட்டைக்காரர்கள் இப்போது அகப்பட்டிருக்கின்றார்கள். வேட்டையாடிய இயக்குநர்கள் இன்னும் அகப்படவில்லை. வேட்டைக்காரர்கள் சிலர் பிடிபட்டிருக்கின்றார்கள். அந்த அவர்களை ஒரு வேட்டை நாய்களாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். தமிழர்களை அழிப்பதற்கு தமிழர்களையும் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே வேட்டை ஆடியவர்கள் பிடிபட்டிருக்கின்றார்கள். வேட்டையை கொண்டு நடாத்திய இயக்குநர்கள், அந்த பணிப்பாளர்கள் இன்னும் அகப்படவில்லை. காலம் உண்மையில் சொல்வார்கள், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் எங்களை அழித்தவர்கள், எங்களை துன்பப்படுத்தியவர்கள், கொடுமைப்படுத்தியவர்கள் இன்றும் நடமாடி திரிகின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே கடந்த காலத்தில் தப்பிவிட்டோம் என்று இருந்தவர்கள் எல்லாம் இப்போது சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இங்கு உள்நாட்டு பொறிமுறை மூலமாக நீதி கிடைக்காது விட்டால் சர்வதேச நீதி பொறிமுறைக்கு நாங்கள் செல்ல வேண்டும். அதற்கு ஆவணங்கள், சாட்சியங்கள் அவசியம். ஆகவே வெறுமனே பேசுவதை விட இந்த ஆவணங்களை திரட்டுகின்ற செயல்பாடுகளில் நான் இயன்ற வரைக்கும் இந்த ஆவணங்களை கிடைக்கின்ற இடமெல்லாம் நான் திரட்டி வைக்கின்றேன். அதிலும் நான் சும்மா இருந்து கொண்டு என்னுடைய தாய் கிராமமான மகளவட்டுவான் கிராமத்தில் எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று சும்மா நான் இருந்து கொண்டு எழுதி பார்த்தபோது கிட்டத்தட்ட 35 பேர்கிட்ட கொல்லப்பட்டிருக்கிறார்கள், காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆக இவ்வாறு ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்றவர்களும் தங்களுடைய பேனாவை எடுத்து இந்த விடயங்களை பதிவு செய்ய வேண்டும். அதில் ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள உணர்வுள்ள ஒவ்வொரு இளைஞன் அல்லது அங்கிருக்கின்ற எவராவது பதிவு செய்கின்ற போது கிட்டத்தட்ட பல விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவற்றை பரிமாறி ஒரு புத்தகமாக கூட வெளியிடலாம். ஒவ்வொரு துயர கதையை கூட நாங்கள் ஒரு சிறுகதை வடிவத்தில் பதிவு செய்யலாம். எவ்வாறு ஒருவர் கொல்லப்பட்டார் என்பதை நாங்கள் பதிவு செய்து இவற்றை தொகுத்தெடுக்கின்ற போது ஆவணங்கள், புத்தகங்கள், சாட்சியங்கள் மூலமாக எங்களுடைய துயரங்களை முன்கொண்டு செல்வதற்கு ஆவண செய்ய வேண்டும். கடந்த காலத்தில் 5 பானாக்களை பயன்படுத்தினார்கள். ஒன்று, தமிழர்களை தங்கள் வயப்படுத்துவதற்காக ஒரு பானா பணத்தை கொடுத்து பார்ப்பார்கள்.
இரண்டாவது அடங்கவில்லை என்றால் பதவியை கொடுத்து பார்ப்பார்கள். அதிலும் அடங்கவில்லை என்றால் பயமுறுத்தி பார்ப்பார்கள். அதுவும் இல்லை என்றால் ஒரு உறவினரை கடத்தி கொண்டு பணயம் வைப்பார்கள். அதுவும் இல்லை என்றால் படுகொலை செய்து விடுவார்கள். இந்த 5 பானாக்களை வைத்துக் கொண்டுதான் கடந்த காலத்தில் பல அழிவுகளையும் அல்லது அக்கிரமத்தையும் செய்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். இங்கு பேசியவர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். அந்த விழிப்பு மூலமாகத்தான் எங்களுடைய அழிப்புகள் சம்பந்தமான செய்திகளை உலகத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். நாங்கள் தொடர்ந்து தட்டி கொண்டிருந்தால்தான் கதவுகள் திறக்கப்படும். நாங்கள் ஒரு தடவை இரண்டு தடவை தட்டிவிட்டால் அது திறக்கப்படாது. இதில் முக்கியமான விடயம், காணாமல் ஆக்கப்பட்ட, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அந்த சங்கத்தினரை சிதைப்பதற்காக மாறி மாறி கோள்கள் முடிந்து அவர்கள் ஒருவர் மீது ஒருவர் சந்தேகப்பட்டு இப்போது குழம்பிக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். சமூக செயல்பாட்டாளர்கள் மீதும் குற்றச்சாட்டுகள், டயஸ்போராக்கள் காசு அனுப்புகின்றார்கள், இவர்கள் ப்ராஜெக்ட் என்று அந்த பணத்தை எடுத்து கொள்ளையடிக்கின்றார்கள் என்றெல்லாம் கதைகளை கட்டி அவருக்கும் இவருக்கும் இடையில சண்டைகளை மூட்டி எங்களுடைய பலத்தை குறைக்க நினைக்கின்றார்கள். இதனை உணர்ந்து சமூக செயல்பாட்டாளர்களும் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரும் நிச்சயமாக வேறுபடாமல் ஒன்றுபட்டு உங்களுடைய குரலை ஒலிக்க வேண்டும். எங்களுடைய பிரச்சனைகள் தீரும் வரைக்கும் எங்களுடைய குரல் ஓயாமல் ஒலிக்க வேண்டும் என்று கூறி பூசை தொடங்க இருக்கின்றபடியால் என்னுடைய உரையை நிறுத்துகின்றேன். இவ்வளவு நேரமும் இந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டவர்கள் இந்த செய்திகளை உலகத்திற்கும் உள்நாட்டுக்கும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.